தமிழ் பேசும் மனிதர்களுக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காலையில் சந்திக்கிறதுல சந்தோஷம். இந்த வீடியோவில் என்னத்தை பத்தி பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, music program ஆல்ரெடி வந்து டேட் வந்து நெருங்கி கொண்டு போகுது. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு update ஒன்று தரதுக்கு காத்திருக்கோம். update என்ன சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி நான் வந்து music program full and full ஃப்ரீயா இருந்தாலும் கூட நாங்க வந்து ஒரு அதிர்ஷ்ட லாப சீட்டு ஒன்று இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்கோம். என்ன இது அதுல வந்து மெயினா ticket பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்.
ஓ
அந்த ஆயிரம் ரூபாய்க்கு நீங்க வந்து ticket வாங்கி அதை வந்து ஒரு குலுக்கல் முறையில வந்து தெரிவு செய்யப்பட்டு மூன்று பேருக்கு வந்து மிகப்பெரிய அளவிலான பரிசு தொகை ஒன்று கொடுக்கறதுக்கு இருக்கும். இந்த பரிசு பணப்பரிசு அது உடனே கொடுக்க போறோம்.
பண பண பரிசு பண பரிசு ஓ
மியூசிக் ப்ரோக்ராம்ல இன்றைக்கு குலுக்கி உடனே கொடுக்க போறோம். அந்த அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து முதலாவது பரிசு அஞ்சு லட்சம், இரண்டாவது பரிசு மூன்று லட்சம், மூன்றாவது பரிசு வந்து இரண்டு லட்சம் என்ற அடிப்படையில பத்து லட்சம் ரூபாய் பணப்பரிசு இருக்குது. இது என்ன காரணத்துக்காக ப்ரோக்ராம் வந்து ஃபுல்லா ஃப்ரீயா செய்யறோம். பார்க்கிங் ஃப்ரீ, பார கடையாக்களுக்கு எந்த ஒரு கட்டணமும் நாங்க வந்து வாங்கல. அப்ப என்னத்துக்காக இந்த ஒரு ticket என்று பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ticket வித்து வார காசு எங்களோட பெரிய கல்லாறு மண்ணில் இருக்கிற அனைத்து பாடசாலைகளுக்கும் தேவைகளுக்கு ஏற்றதுக்கு போல நாங்க வந்து பிரிச்சு கொடுக்க போறோம். அதுக்குமே அன்றைக்கே கவுண்ட் பண்ணி எவ்வளவுக்கு ticket வித்திருக்கேன்னு சொல்லி பார்த்து அந்த அமௌண்ட் அவடத்தை வச்சு அந்த உரிய school பிரின்சிபலுக்கு வந்து கொடுக்குற மாதிரி ஒரு பிளான் ஒன்று போட்டிருக்கோம். என்ன இது வேற லெவல் பிளான்.
ஓ
இதுக்குமே எந்த ஒரு லாப நோக்கமும் இல்லாம
இல்ல அதுல மென்ஷன் பண்ணிருக்கோம்ல, அந்த டிக்கெட்லயும் அதை மென்ஷன் பண்ணிருக்கி, அடியில ஓ இதுல மென்ஷன் பண்ணிருக்கோம்.
ஓ வேற பேனர்ஸ் இருக்குது, எல்லாத்துலயுமே மென்ஷன் பண்ணிருக்கோம்
அது வந்து எப்படின்னா அந்த ஊர்ல இருக்கிற எந்த ஸ்கூலுக்கும் வந்து எந்த ஒரு சின்ன சின்ன தேவையும் இல்லாத அளவுக்கு பூர்த்தி செய்யணும் என்ற ஒரு நோக்கத்தோட அதை ரெடி பண்ணிருக்காங்க.
என்றதான் நோக்கம்.
அதுக்கான ticket இப்போ ஆல்மோஸ்ட்
ஆல்ரெடி வந்து நேற்றில இருந்து நாங்க வந்து இஷ்யூ பண்ண தொடங்கிட்டோம். இன்றைக்குமே நீங்க இந்த வீடியோ பாத்தீங்கன்னா வந்து பெற்றுக்கொள்ளலாம், என்ன கண்டக்ட் பண்ணிக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொல்லி நான் வந்து பெரிய கல்லாறு உதயபுரம் பாடசாலைக்கு அருகாமையில் இருக்கின்ற ருஜி போட்டோ காப்பி கடையில வந்து இந்த டிக்கெட்டை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அதை தவிர்த்து ஊர்ல இருக்கிற மக்களுக்கு வந்து எங்களோட பொடியில் வந்து ஆல்ரெடி களத்துல இறங்கி டிக்கெட்ஸ் வந்து சேல்ஸ் பண்றதுக்கு தொடங்கிட்டாங்க.
ம்
அதை அதற்கூடாகவும் நீங்க வந்து இந்த டிக்கெட்டுகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த ticket படுற டைம்ல வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமும் கிடைக்கலாம். அப்படி இல்ல தவறப்படுற சந்தர்ப்பத்துல அந்த காசு வந்து முற்று முழுதாக வந்து பாடசாலையின் அபிவிருத்திக்காக மாத்திரமே பயன்படுத்த போகுது. இந்த ப்ரோக்ராம் வந்து யாரு ஆர்கனைஸ் பண்ணி செய்யறான்றதை இந்த இடத்துல ஞாபகப்படுத்திக் கொள்ளணும். அதை பாத்தீங்கன்னு சொன்னா வந்து பெரிய தம்பி சிவஞானம் குடும்பத்தினர், அன்பு ராசநாயகம் குடும்பத்தினர் மற்றும் லண்டன் ராசநாயகம் குடும்பத்தினர், அவங்க மூன்று பேர் குடும்பத்தினர் சார்பாக வந்து அவங்களோட குடும்பத்தாக்கள் தான் வந்து இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணி கொண்டிருக்காங்க.
குடும்பத்தினர்
ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ. இந்தியாவில இருந்தும் சரி, ஸ்ரீலங்காவில இருந்தும் சரி, ஃபேமஸான பாடல்கள் நிறைய பேர் வராங்க. இன்னுமே இரண்டு நாட்கள் மட்டும்தான் இருக்குது. தடப்புடலா வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. ஏன்னா இது வே இந்த ticket சம்பந்தமான update கொடுக்கணுமான எங்களுக்கு டைம் இல்லைன்றதால வந்து இந்த வேலை போய் கொண்டிருக்கிற டைம்ல வந்து உங்களுக்கு அதுக்குரிய update இந்த வரதுக்காக இந்த வீடியோ.
இப்போ கூட நாங்க இந்த வேலை விஷயமா தான் ஓடிக்கொண்டிருக்கோம். நாம
நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் உங்களுக்கு music program சம்பந்தமான அப்டேட்டா இருக்கட்டும், அதை தவிர்த்து இதை தொடர்ந்து நிறைய விஷயங்கள் யூடியூப் சேனலை தொடர்ச்சியாக வர இருக்குது. அதுகளையும் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் ரோஜீவ்.
நான் விது.
பாய்.
பாய்.